என் செல்ல குழந்தையே, இது இந்த வராகி அம்மாவினுடைய சக்தி வாய்ந்த வாக்கு. என் பிள்ளையே, இன்று இரவு இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்டு விடுகின்ற பட்சத்தில் நாளைய வளர்பிறை பஞ்சமியினுடைய விடியலில் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைத்தே தீரும். அதுவும் உன் வாழ்க்கைக்கானது, நீ விரும்பியது என்று சொன்னால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் மட்டும் போதாது. அதில் உன்னுடைய ஈடுபாடு எப்பொழுதும் உறுதியாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் உன்னிடத்தில் பல முறை வலியுறுத்தி இருக்கின்றேன் அல்லவா? இன்றும் அதைத்தான் உனக்கு நான் சொல்கின்றேன். என் தங்கமே, நாளைய பஞ்சமி விடியலில் உன் வாழ்க்கைக்கான ஒரு வெற்றி விடியல். இந்த தாயானவள் எத்தனையோ ஆசிகளையும் அன்பையும் உனக்கு அள்ளி கொடுத்தாலும் இது போன்ற நாட்களில் நான் உன் வாழ்க்கையில் கொடுப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ மனதார ஏற்றுக்கொள்வாய். இந்த நாளில் நான் உன்னை தேடி வருகின்றேனோ இல்லையோ, என் பிள்ளை நீ என்னை தேடி ஓடோடி வந்து விடுவாய். நாளை நம் அம்மாவை காண வேண்டும், நம் வராகியானவளை நாம் கண்டுவிட வேண்டும், அவள் நமக்கு காட்சி கொடுத்து விட வேண்டும் என்றல்லவா என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருப்பாய். என் பிள்ளைக்கு இன்னமும் அதிகமான விருப்பம் அம்மாவின் காட்சியை ஒரு முறை கண்டுவிட்டால் அதுவே நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சாதனை என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். எத்தனையோ பிள்ளைகள் ஏதேனும் ஒரு வேண்டுதலுக்காக மட்டுமே என்னை தேடி வந்தாலும் அதிலும் விதிவிலக்காக சில குழந்தைகள் என்னை கண்டுவிட வேண்டும் என்பதற்காக மட்டுமே என்னை தேடி வருகின்றார்கள். என்னுடைய அன்பு மட்டும் போதும், வேறு எதுவும் வாழ்க்கையில் தேவையில்லை. என்னுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். அம்மா, உன்னை மட்டும் கண்டால் போதுமே, இந்த வாழ்க்கை நான் இந்த பிறவி பலனை அடைந்து விடுவேனே என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணத்திற்குத்தான், உன்னுடைய இந்த ஆசைக்காகத்தான் அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். நாளை நிச்சயமாக என் குழந்தைக்கு பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். என் குழந்தை ஆசைப்பட்ட விஷயத்தை உன் கைகளில் நான் ஒப்படைக்கத்தான் போகின்றேன். என் குழந்தைக்கு மனதிற்குள் இருந்த எல்லா விஷயங்களையும் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நிறைவேறவில்லையோ அந்த விஷயங்கள் இனி உனக்கு நடக்குமா நடக்காதா என்பதற்கான முழுமையான அறிகுறியையும் நான் காண்பித்து கொடுத்து விடுவேன். என் தங்கமே, ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா என்கின்ற குழப்பமான மனநிலை இருக்கிறது என்றால் அதுவும் இந்த வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது. நமக்கு எது சரி எது தவறு என்று எப்பொழுதுமே நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றதல்லவா? அதனால் இது போன்ற குழப்பமான மனநிலை உனக்கு இருக்கும் பொழுது இந்த மனநிலையை உனக்கு மாற்றி உனக்கு சரியானது எது, இது உன் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருமா வராதா என்பதையெல்லாம் உன் அம்மா உனக்கு நான் தெளிவாக நாளை சுட்டி காட்டி விடுவேன். எந்த விஷயத்தை தொடங்க நினைத்தாலும், எந்த ஒரு விஷயத்தில் உனக்கானதை பெற நினைத்தாலும் நாளை என்பதை நோக்கி உன்னுடைய பயணத்தில் என் பிள்ளை நீ சரியாக எல்லாவற்றையும் சிந்தித்து விட்டால் போதும். அம்மா நிச்சயமாக உனக்கான விஷயங்களை உன் கைகளில் பெற்று கொடுத்து விடுவேன். என் பிள்ளைக்கு எது வேண்டும் எது வேண்டாம் என்பதனை நான் தெளிவாக உனக்கு உணர்த்தி காட்டி விடுவேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு சரிப்பட்டு வருகின்ற விஷயங்களை மட்டும் உன் கைகளில் கொடுக்கின்றேன். அதற்கு ஏதேனும் ஒரு விஷயங்களின் மூலமாக நான் அறிகுறிகளாக உனக்கு உணர்த்தி கொடுப்பேன். அது சரி என்று நினைத்துவிட்டு என் பிள்ளை அந்த விஷயங்களை நீ தெளிவாக செய்ய தொடங்கினாலே போதும். இந்த வாழ்க்கையில் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து மீண்டு வர முடிந்த உனக்கு நிச்சயமாக அம்மா காண்பிக்கின்ற அறிகுறிகளின் மூலமாக இந்த வாழ்க்கையில் எது உனக்கானது எது உனக்கானது அல்ல என்பதனை உன்னால் நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களிலும் இருந்து உனக்கு சில பாடங்கள் கிடைத்திருக்கின்றதல்லவா? இந்த பாடங்களை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் பொழுதும், புதிது புதிதாக ஒவ்வொன்றை தொடங்கும் பொழுதும் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை நீ நினைத்து பார்க்க வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எப்படி நடந்தது என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி உனக்கு அது நினைவிற்கு இருந்தால் மட்டும்தான் இனி வருகின்ற எதிர்காலத்தை எப்படி எதிர்நோக்க வேண்டும் என்கின்ற ஒரு புதுமையான சிந்தனைகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளை, இந்த சிந்தனைகளை நோக்கித்தான் உன் வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எந்த அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையின் மீது உன்னுடைய அன்பை அதிகமாக கொடுக்கின்றாயோ, எந்த அளவிற்கு இந்த வராகி நமக்கு நல்லது தருவாள் என்று நம்புகின்றாயோ, அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது தேவையோ அதை நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன்.
என் மீது உனக்கிருக்கின்ற அன்பு, இந்த தாயானவள் என்னை காண வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய அந்த ஆசைகள் எல்லாவற்றிற்குமே அம்மா நாளை ஒரு முடிவு கட்டி விடுகின்றேன். என் தங்கமே, நான் சொன்னது போல குழப்பமான மனநிலையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வருகின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களுக்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். எது உனக்கு சரி, எது உனக்கு தவறு என்பதனை நான் நிரூபித்து காட்டுகின்றேன். என் தங்கமே, எல்லா விதமான கஷ்டங்களையும் கடந்து வந்த உனக்கு இதற்கு மேல் இருக்கின்ற இந்த கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரிது ஒன்றும் கிடையாது. இதற்கு மேல் யாரும் உன்னை அத்தனை பெரிய அளவில் காயப்படுத்தி விடவும் முடியாது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிடப் போவதும் கிடையாது. அதனால் நீ எதை நினைத்தும் தேவையில்லாமல் உன் மனதிற்குள் கலக்கம் கொள்ளாமல் நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற விஷயம் உண்மையில் உனக்கு சரிப்பட்டு வருமா அல்லது இது உன் வாழ்க்கைக்கானது அல்லவா என்பதனை அம்மா உனக்கு தெளிவாக உணர்த்தி விடுகின்றேன். எல்லாவற்றையும் புரிந்து கொண்ட பிறகு மீண்டும் வேண்டும் என்றே எந்த தவறுகளையும் என் பிள்ளை நீ செய்து விடாதே. உனக்கான விஷயங்கள் எல்லாமே உன்னை தேடி வரப் போகின்றது. இனி எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நல்லதே உனக்கு நடக்கப் போகின்றது. நல்ல மாற்றங்கள் எல்லாம் தொடர்ந்து உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. வராகியினுடைய பிள்ளையாக இருந்துவிட்ட பிறகு என் குழந்தைக்கு இனிமேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நான் உடனிருந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கின்றேன். நாளைய வளர்பிறை பஞ்சமியினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளை என்னை சந்திக்க நீ மனமகிழ்ச்சியோடு வர வேண்டும். அம்மாவை காணும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற சிந்தனைகள் எதுவும் இருக்கும் என்றால் அதையெல்லாம் வெளியில் விட்டுவிட்டு நல்ல மனநிலையோடு பேச வேண்டும். அப்படி நீ நல்ல மனநிலையோடு பேசினால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கைக்கான சரியான முடிவுகளை இந்த தாயானவள் என்னால் எடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ எந்த அளவிற்கு மனதிற்குள் சந்தோஷமாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ நினைக்கின்ற விஷயங்களும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கவலைப்பட்டால் கவலைகள்தான் திரும்ப வரும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் உன்னை சூழ்ந்து நடந்த விஷயங்கள் எல்லாவற்றிற்குமான பதிலைத்தான் அம்மா உனக்கு தரப்போகின்றேன். எதனால் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது என்பதனை நீ உணரப் போகின்றாய். எந்த விஷயம் உனக்கு நிரந்தரமானது என்பதனை அம்மா உனக்கு காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற தேவையற்ற சந்தேகங்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்றுவிட வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை விட சந்தோஷமாக யாரும் இல்லை என்று முதலில் நீ நம்ப வேண்டும்.
இது ஒன்றுதான் உனக்கு அடுத்ததை நோக்கி கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் உன் மனதிற்கு தேவையான முழுமையான மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை இந்த வராகி வழி நடத்துகின்ற விதம்தான். அம்மா, நீ நேர்மறை எண்ணங்களோடு சிந்தித்தால் உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்வேன். ஏனென்றால் எதை பற்றி நினைக்கின்றாயோ அது மட்டும்தான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நாள் இனி உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்கும். நாளை வளர்பிறை பஞ்சமியின் விடியலில் உனக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.